தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நாள்பட்ட மூட்டு வலிக்கான எளிமையான ஒரு யோக அசைவுகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து அதாவது முப்பது வயசை தாண்டிட்டாலே பரவலாக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை கால் வலி. அதில் பிரதான பிரச்சனை வந்து மூட்டு வலி. இந்த மூட்டு வலி வர்றதுக்கு மூல காரணம் நம்முடைய முதுகுத்தண்டுல இருந்து போகக்கூடிய அந்த சியாட்ரிக் நரம்பு, அதில் போதிய இரத்த ஓட்டம் போகலை அப்படின்னா நமக்கு மூட்டு வலி வரும். அதுக்கு அடுத்து மூட்டில் எலும்பு தேய்மானம் ஆனாலும் மூட்டு வலி வரும். அப்போ இதுக்கு முதல்ல நீங்கள் உடம்புல இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தக்கூடிய துவர்ப்பு உணவுகளை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். அடுத்து எலும்பு தேய்மானத்தை தடுக்கக்கூடிய கால்சிய உணவுகளை கொஞ்சம் அதிகப்படுத்திக்கணும். இடது காலை மடிச்சுக்கணும், அதுக்கு மேலே வலது கால். இந்த பாருங்க, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி காலை மடிச்சிட்டு உங்களுடைய வலது கையால் வலது உள்ளங்காலை பிடிச்சிக்கணும். வலச்சுழல் one two three four five six. அதே மாதிரி இடச்சுழல் one two three four five six. மறுபடியும் வலம் one two three four five six. அடுத்து இடது காலுக்கு, இடது காலுக்கு அதே மாதிரி தான். முதல்ல வலது காலை மடிச்சுக்கோங்க, அதுக்கு மேலே இடது காலை தூக்கி வச்சுக்கோ. தூக்கி வச்சுட்டு இடது கையால் இடது காலை பிடிச்சிக்கோ. இப்போ வலச்சுழல் ஒரு ஆறு. இந்த பாருங்க, one two three four five six. Opposite one two three four five six. மறுபடியும் வலம் one two three four five six. வஜ்ராசனம். இந்த மாதிரி வஜ்ராசனத்தில் அமர்ந்துக்கணும். அமர்ந்துட்டு கைகளில் சின் முத்ரா, ஒரு பத்து மூச்சு நல்லா ஆழ்ந்து இழுத்து விடணும். மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒரு பத்து நாள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா உங்களுடைய நாள்பட்ட மூட்டு வலி பரிபூரணமாக சரியாகும். இதில் நம்ம உடம்புல இரத்தத்தை அதிகரிக்கக்கூடிய துவர்ப்பு சுவைகள், எலும்புகளை பலப்படுத்தக்கூடிய கால்சிய சுவைகள், இதெல்லாம் கொஞ்சம் உணவில் அதிகமாக எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒன்று ஒன்றா தேடி சாப்பிட்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா இது எல்லாம் அடங்கின நவதானிய சத்து கலவை அப்படின்னு நம்ம ஆசிரமத்தில் அன்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டாலே போதும், நல்ல உடம்புல ரத்த ஓட்டமும் கூடும். அதே மாதிரி எலும்பு தேய்மானமும் பரிபூரணமாக சரியாகும். அன்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.